Hi friends, welcome to my NithiRithi channel. இன்றைக்கான சமையல் வீடியோ பதிவில் நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி மிளகு ரசம் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். புளியை நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். புளி எடுத்தாச்சு. புளி இனிமேல் கரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு மிளகாய் எடுத்துக்கலாம். அடுத்தது பூண்டு ஒரு பல். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் எப்போதும் மிளகுத்தூளும் சீரகத்தூளையும் வந்து நுணுக்கி வச்சுருவேன். பாருங்க, மிளகுத்தூள் இதில் கொஞ்சம் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக சீரகத்தூள். தீர்ந்தது தீர்ந்ததையும் நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். எல்லாத்தையுமே மிளகையும் சீரகத்தையும் நான் நுணுக்கி எடுத்து வச்சுப்பேன். நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் அப்பப்போ நுணுக்கிக்குவீங்களா, இல்லை நுணுக்கி வச்சுருந்து எடுத்துப்பீங்களா, யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ வந்து தட்டிக்கலாம். பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கலாம். பூண்டு நுணுக்கியாச்சு. அடுத்தது வந்து புளியை கரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பெரிய தக்காளி ஒன்று, நல்லா பழுத்த தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அமுங்கின மாதிரி இருக்கணும். ஒரு பழுத்த தக்காளி ஒன்று எடுத்துங்க. அதை இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் தோலெல்லாம் நீக்கிட்டு நான் புழிஞ்சு விட போகிறேன். தக்காளியில் உள்ள மே தோலெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா இப்படி கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தக்காளி வந்து கரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயப்பொடி எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் இந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. அடுத்ததாக பெருங்காய பொடியை நம்ம கொட்டிக்கலாம். தேவையான அளவு நம்ம பெருங்காயத்தூளையும் நம்ம கொட்டிக்கலாம். சின்னதாக ஹோல் இருக்கவும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா குடிச்சிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற மிளகுத்தூள், சீரகத்தூள் இது ரெண்டையும் இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை வேணும்ல. நம்ம வீட்டு தோட்டத்துலேயே பறித்த கருவேப்பிலை இதில் ரெண்டு கொத்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு போட்டுக்கலாம்.
அடுத்ததாக வந்து பூண்டையும் நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை அடுத்ததாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இப்போ இதை கிண்டிக்கலாம். கிண்டிட்டு இப்போ ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். ரசம் கூட்டி வச்சுருக்கிற ரசத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரசத்தில் முக்கியமான விஷயமே வந்துட்டு ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ரசத்தை வந்து எடுத்துடணும். முட்டை முட்டையாக வரும். அந்த ஸ்டேஜ்லேயே எடுத்தோம்னா தான் ரசம் நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னாக்கா ரசம் வந்து டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். அதில் கவனமாக இருந்து ரசம் செய்கிறது ரொம்ப ஈஸி, சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னாக்கா அதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ரசம் அடுப்பில் வச்சிட்டோம் அப்படின்னா பக்கத்துலேயே இருந்து இறக்குற வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து நம்ம இறக்கணும். இந்த பாருங்கள், முட்டையாக ஆரம்பிக்குது. முட்டையாக ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான், நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் மிளகு ரசம் நாங்கள் எப்படி செய்வோம், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படின்றத, எப்படி செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Okay, bye.